கர்த்தர் விளக்கை ஏற்றுகிறது எதற்காக? முதலாவது இருளை அகற்ற. இருளை அகற்ற. நல்லா தெரிந்த வார்த்தைகளானாலும் நல்ல கவனமாய் கேளுங்கள். அந்த இருளுக்கு இன்னொரு வேர்டை யூஸ் பண்ணுவாங்க, ஆழம். ஆழம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. ஆழத்தின் மேல். பொதுவாகவே ஆழத்துக்கு போக போக என்ன கட்டாகும் தெரியுமா? லைட்டு கட்டாகும். அதை இன்னும் சொல்லணும்னா ஆழத்தின் இருளின் உறைவிடம் ஆழம் என்று கூட சொல்லலாம். இப்படி இருக்கையில்தான் தேவன் ஜலத்தின் மேல் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அசைவாடி கொண்டிருக்கிறார். ஏன் இந்த வார்த்தையை நம்பிக்கையை அறிக்கை செய்ய வேண்டும் என நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நம் தேவனை குறித்த தெளிவு, தேவனை குறித்த வெளிச்சம் ஒரு தேவ பிள்ளைக்கு மிக மிக அவசியம். அப்பொழுது தேவன் என்ன செய்கிறார்? முதலாவது படைத்ததே வெளிச்சத்தை. வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் என்னாச்சு? உண்டாச்சு. இந்த வெளிச்சம் எங்கிருந்து வந்துச்சு? பொதுவாகவே பூமிக்கு வெளிச்சம் எங்கிருந்து வருகிறது? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் மூலமாக பூமிக்கு என்ன கிடைக்கிறது? வெளிச்சம் கிடைக்கிறது. அப்ப சூரியனை கர்த்தர் எப்ப படைத்தார்? நாலாவது நாள் படைத்தார். அப்ப முதல் நாள்ல என்ன இல்ல? சூரியன் இல்ல. அப்ப நம்ம கணக்கு என்ன சொல்ல தெரியுமா? இது இருந்தா இது நடக்கும், அது இருந்தா இது நடக்கும். ஆனா என் தேவன் யார் தெரியுமா? இல்லாதவைகளையும் இருக்கிறதை போல வரவழைக்கிறவர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.